வணக்கம் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று திரு திருமதி கோகுலவண்ணன் யோகமலர் அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கனடா நாட்டில் வசிக்கும் திரு இராசரத்தினம் கோகுலவண்ணன் திருமதி யோகமலர் கோகுலவண்ணன் அவர்கள் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக தாமரை இலையில் ஒட்டா தண்ணீரைப் போல் துன்பம் துளியும் உங்களை தொடராமல் நீரினுள் புகா காற்றை போல் துயரம் உங்களை நெருங்காமல் மாலையில் மறைந்த சூரியனை போல் கஷ்டங்கள் மறைந்து காலையில் பூக்கும் பூக்களாய் வாழ்வில் என்றென்றும் புன்னகை பூத்து இன்பம் பெற்று நெடுங்காலம் நீடோடி வாழ் இதயம் கணிந்த திருமண நாள் வாழ்த்துக்கள் உளதார வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகல் கிளை நன்றி மாதகல் மீடியா வலை ஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்து ஒரு திருநாள் இருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்து ஒரு திருநாள் பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம் பிற பேசிட மகிழ்ச்சியில் தேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள் மேலும் நமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாத்த கலில் வாழும் மக்களே நன்றி